Hi friends, வணக்கம். Welcome to V T S farmland. இது வந்து ஒரு ஐநூறு ஃபீட்டு தார் ரோடு ஃபேஸிங்லேயே வரக்கூடிய மூணு ஏக்கர் ஏடி கண்டிஷன் மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக மாந்தோப்பு, செம்மண் பூமி. இதில் வந்து போரு கிணறு சர்வீஸில் எதுவும் இல்லை. ஒரு செழிப்பான தோட்டம், நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய செம்மண் பூமி, மூணு ஏக்கரு. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. மேலும் தகவல்களுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.